உங்கள் லைஃப்பில் இன்னைக்கு நீங்கள் நிற்க டிப்ரெஷனில் நிற்கிற நீங்கள் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள், நீங்கள் எத்தனை பேருடைய பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக ஃபோன் பண்ணி, மச்சான் அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கண்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியும்போது நீங்கள் அவனுக்காக ஒரு எண்பது வயசு தாத்தாவாக மாறி அவனுக்காக இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா, இவ்வளோ பிரச்சனை இருக்குடா, இவ்வளோலாம் தாண்டி தானே நீ ஜெயிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பல மோட்டிவேஷனை கொடுத்து அவனை காப்பாற்றின நீங்கள் உங்களுடைய லைஃப்பை உங்களால் உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்யூஷன் பண்ண முடியலங்கிறத நினச்சி வெக்கப்படுங்க. உங்களுடைய அப்பா அம்மா உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதே ஸ்டேஜில் உங்கள் அப்பா அம்மாவும் பிரச்சனை அனுபவிக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ அனுபவித்து அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஜெயிச்சு உன்னை ஒரு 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 ராஜாவாக இந்த உலகத்துக்கு ஒப்படைச்சிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நீ இன்னைக்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவங்க உன் பின்னாடி நிற்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கணும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இதை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக ஓடு. உனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கா, ட்ராவல் பண்ணு, பைக் எடு, எங்கேயாவது போ, யாருன்னே தெரியாத இடத்துல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாரு, எப்படி இருக்குன்னு பாரு, ஒரு நாள் இருந்து பாரு. எத்தனை பேர் இந்த வாழ்க்கை கிடைக்காம ஜெயிலு உள்ள ஒரு நாள் ஒரு பல வருஷத்தை வேஸ்ட் பண்றவங்க பல பேர் இருப்பாங்க. கை கால் இல்லாம என்ன பண்றது, அதுதான் வாழ்க்கைன்னு எங்கேயும் நடக்க முடியாம ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. உன்னால அப்படி இல்லைல்ல, நீ எல்லா இடத்துக்கும் போக முடியும், என்ன வேணா பண்ண முடியும். உங்ககிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, ட்ரெஸ் இல்லை, நல்லா போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை, எதுவுமே இல்லைங்கிற ரேஞ்சில் நீ இல்லை, நீ நல்லா தானே இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. தூக்கி ஏறி எரிஞ்சிட்டு ஓடு. இன்னும் பெரிய பிரச்சனையாக ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு நினச்சி ஓடு. இதெல்லாம் ஒரு கால் தூசுக்கு கூட சமம் இல்லை. நம்ம அப்பா நம்ம அவளை எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை இந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அப்பாவை இன்னும் மேலே ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஓடு. உன்னுடைய பேரண்ட்ஸ்க்காகவும் உன்னுடைய ஃபேமிலிக்காகவும் ஓடு. அதுதான் வெற்றி. இதெல்லாம் ஒரு தோல்வியே கிடையாது. டிப்ரெஷன்லேருந்து மீண்டு வா. இந்த உலகம் உன்னை வந்து பல படிக்கட்டில் கீழே இறங்கி தள்ளி விட்டாலும் இன்னும் ஒரு ஒரு கிரீடம் உனக்காக ஒரு கிரீடம் ஒன்று காத்துட்ருக்கு. அது என்னைக்கு இருந்தாலும் அந்த கிரீடம் உனக்கு தான். அதை எடுத்தே தீருங்கிற வெற்றியோடு ஓடு. உன்னை விட கஷ்டப்பட்டவங்க பல பேர் இருப்பாங்க. நம்ம அதை விட உன்னை கடவுள் நல்லா வச்சிருக்காங்கிற எண்ணத்தை நீ கொண்டு வந்து ஓடு. இதுதான் வாழ்க்கை. சந்தோஷமும் துக்கமும் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. எல்லாமே இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு நம்மளை விட கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, நம்மளுக்கு கடவுள் கொடுத்த கஷ்டம் ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லைன்னு நினச்சிட்டு ஓடு. கண்டிப்பாக வெற்றி உனக்கு தான்.